Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான வேதாகம வாசிப்பு சங்கீதம் எழுதின புஸ்தகம் 7ஆம் அதிகாரம். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன். என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி இரட்சியும். சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும். என் தேவனாகிய கர்த்தாவே, நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடிருக்கிறதும் என்னோடே சமாதானமாயிருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால், பகைஞன் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவன். கர்த்தாவே, நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கங்களின் நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்துக்கொள்ளும் நியாயத்தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே. ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும், அவர்களுக்காக திரும்பவும் உன்னதத்திற்கு எழுந்தருளும். கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். கர்த்தாவே, என் நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும். துன்மார்க்கருடைய பொல்லாங்கை ஒழியப்பண்ணும், நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக. நீதியுள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்தறிகிறவர். செம்மையான இருதயமுள்ளவர்களை இரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன். அவன் மனந்திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார். அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அவனுக்கு மரணாயுதங்களை ஆயத்தம் பண்ணுகிறார். தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகளாக்கினார். இதோ, அவன் அக்கிரமத்தையும் பெற கர்ப்ப வேதனைப்படுகிறான்.
தீவினையை கர்ப்பந்தரித்து பொய்யை பெறுகிறான். குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான். தான் வெட்டின குழியிலே தானே விழுந்தான். அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும். அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இறங்கும். நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். சங்கீதம் 8. எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமியெங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாயிருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். பகைஞனையும் பழிகாரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பலன் உண்டு பண்ணினீர். உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தம்பித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது, மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டுகிறீர். உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் காட்டு மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் கடல்களில் சஞ்சரிக்கிறவைகளையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாய் இருக்கிறது. ஆமென், ஆமென். ஏசப்பா, நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவரே, சர்வத்தையும் சிருஷ்டித்தவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பாருங்க, எல்லாரையும் ஆசீர்வதிங்க. தேவனே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாள் முழுவதும் எங்களை கண்மணி போல எங்களை பாதுகாத்து, எங்களை வழி நடத்தி, இம்மட்டும் எங்களை காத்து வந்த தயவிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். தேவனே, உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். சர்வத்துக்கும் அதிபதியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாவை வென்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக ரத்தம் சிந்தினவரே, உமக்கு நன்றி. எங்களுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். சர்வத்துக்கும் அதிபதியே, சாவை வென்றவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். அப்பா, இந்த நாள் முழுவதும் எங்களை கண்மணி போல எங்களை பாதுகாத்தீங்களே, எங்களை கண்மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை வழி நடத்தி வந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவனே, என்னுடைய இந்திய தேசத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்திய தேசத்தில் உள்ள 140க்கு மேல் கோடி ஜனங்கள் இருக்காங்கப்பா. என் ஜனங்களை பாருங்க, என் இந்திய தேசத்தில் உள்ள மக்களை பாருங்க, ஒவ்வொரு சிறு பிள்ளைகளை பாருங்க, என் தேசத்தில் உள்ள வாலிபர்களை கண்ணோக்கி பாருங்க, பெரியவர்கள், தாய்மார்கள், தகப்பன்மார்களை கண்ணோக்கி பாருங்க. இறங்குங்க, என் தேசத்திற்கு இறங்குங்க அப்பா. தேசத்துக்கு சேமத்தை தருவேன் என்று சொன்னீங்களே, என் தேசத்தை பாருங்கப்பா. சிறு பிள்ளைகளை பாருங்க, வாலிபர்களை பாருங்க. எத்தனை வாலிபர்கள் பாவத்துல விழுந்திருக்காங்க, பாவத்துல விழுந்துட்டு கீழே வர முடியாம தவிக்கிறாங்க. தேவனே, எங்க வாலிப பிள்ளைகளை விடுவீங்க, பாவத்திலிருந்து ஒரு விடுதலை தாங்க ஏசப்பா. என் தேவனே, வாலிபர்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா, வாலிபர்களுக்கு இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா. இசப்பா, வாலிப பிள்ளைகளை பாருங்க, வாலிபர்களை கண்ணோக்கி பாருங்க, வாலிப பிள்ளைகளை எழுப்புங்க, உம்முடைய ராஜ்யத்தை கட்டுகிற பிள்ளைகளாக மாற்றுங்க ஏசப்பா, மாற்றுங்க ஏசப்பா.
நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம் இயேசுவே. ஜனத்தில் உள்ள ஏசப்பா, இந்திய தேசத்துல வாலிபர்கள் எல்லாம் உமக்காக எழும்பணும், உங்களுக்காக எழும்பணும் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளை பாருங்க, என் ஜனம் அப்பா அழிவுக்குள்ளாக போய்கிட்டு இருக்காங்களப்பா. இந்த கடைசி கால எழுப்புதலுக்கு என் இந்திய ஜனங்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படணுமே, உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படணுமே. என் தேசத்தில் உள்ள வாலிபர்கள் எழும்பணுமே, தேசத்திற்காக எழும்பணுமே, சிறு பிள்ளைகள் எழும்பணுமே ஏசப்பா. அப்பா, அந்த கடைசி கால எழுப்புதலுக்கு ஒரு அக்கினி ஜுவாலையா எடுத்து பயன்படுத்துங்க. வாலிபர்களை எடுத்து பயன்படுத்துங்க, சிறு பிள்ளைகளை எடுத்து பயன்படுத்துங்க. இந்த கடைசி கால எழுப்புதலுக்கு, இந்த கடைசி கால எழுப்புதலுக்கு நீங்க பயன்படுத்துங்க ஏசப்பா. பயன்படுத்துங்க, பயன்படுத்துங்க. அக்கினி ஜுவாலையா எடுத்து பயன்படுத்துங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் தேவனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. சிறு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம், வாலிபர்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த கடைசி கால எழுப்புதலுக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்துங்க, ஆயத்தப்படுத்துங்க, தகுதிப்படுத்துங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த கடைசி கால எழுப்புதலுக்கு அப்பா நீங்க தகுதிப்படுத்துங்க, ஆயத்தப்படுத்துங்க. ஒரு அக்கினி ஜுவாலையாக எழும்பணும், தேசத்திற்காக திறப்பில நிற்கிற பிள்ளைகளாக எழும்பணும். நீங்க எழும்பணும் ஆண்டவரே. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. என் தேசத்தில் உள்ள தேசத்திற்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா பிசாசின் கிரிகைகளும் அகற்றப்படுவதாக. எல்லா மந்திர வல்லமைகள், பில்லி சூனிய கட்டுகள், ஏவல்கள் எல்லாம் அப்புறப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் அப்புறப்படுத்துவீராக. என் தேசத்திற்கு விரோதமா செயல்படுகிற எல்லா பில்லி சூனிய கட்டுகள், மந்திர வல்லமைகள், ஏவல்கள், பிசாசு கிரியைகள் எல்லாம் சுட்டெரிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உங்க பாதத்துல என்னோட தேசத்தை ஒப்பு கொடுக்கிறோம். தேசத்திற்காக எழும்பணும், தேசத்திற்காக திறப்பில நிற்கணும், தேசத்திற்காக மன்றாடி ஜெபிக்கணும், போராடி ஜெபிக்கணும். உதவி செய்யுங்க, பலன் தாங்க, ஒவ்வொருவருக்கும் பலன் தாங்க, ஒவ்வொருவருக்கும் பலன் தாங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க.
ஆண்டவரே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். என் தேசத்தை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. எங்கள் பட்டணம் தமிழ்நாடு முழுவதும் பாதுகாத்து கொள்ளுங்க. அங்க இருக்கிற ஒவ்வொரு கிராமங்களிலேயும் ஒவ்வொரு பட்டணங்களிலும் வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி. தாய்மார்கள் தகப்பன்மார்களுக்காக நன்றி ஆண்டவரே. உங்க கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. ஒவ்வொருவரையும் நீங்க தைரியப்படுத்துங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க தொடர்ந்து வழி நடத்துங்க அப்பா. என் தேசத்தை வேலியடைத்து பாதுகாக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதத்துல தொடர்ந்து நாங்கள் தங்கி தாபரிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்க கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களே ஆசீர்வதிங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் தந்த நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென்.